விநாயகருக்கு அப்படின்னு சொன்ன உடனே நீங்கெல்லாம் என்ன சொல்வீங்க? இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனே எச்சில் பெயர் வப்ப வகை இளநீர் வண்டு அப்படியெல்லாம் சொல்லுவோம். இந்த அவ ஆஹ் கைத்தலம் நிறைகனி அப்பமோடு அவல் பொறி, டவல் பொறின்னு படிப்பாங்க. அது அப்பமோடு அவல் பொறி, கப்பிய கரிமுக நடிவேணி எல்லாம் பாடுவோம் இல்லையா? அப்போ பிள்ளையார் சதுர்த்தி மட்டும் நம்ம ஏன் என்னெல்லாமோ வைக்கிறோம்? அவருக்கு எள்ளு உருண்டை பிடிக்கும், மாவு உருண்டை பிடிக்கும், அந்த பணியாரம் பிடிக்கும், இது புனிய இது பிடிக்கும்னு எல்லாம் போடுறோம்ல. முருகனுக்குன்னு நினைக்கிற போது அவருக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்டாக்கா, அவருக்கு பஞ்சாமிர்தம் பிடிக்காது. அவருக்கு அபிஷேகம் பண்ண பஞ்சாமிர்தம் நமக்கு பிடிக்கும். அன்னைக்கு வள்ளி கொடுத்தாளே இந்த திணைய நல்லா இடிச்சு தோலெல்லாம் எடுத்துட்டு அதை லேசா வறுத்து உரல்ல போட்டு இடிச்சு அந்த மாவுல கொஞ்சம் தேனை விட்டு பிசைஞ்சு அவ வள்ளி வந்து முருகனுக்கு கொடுத்தாளாம். அதனால இன்னைக்கும் அவருக்கு திணை மாவு பிடிக்கும் அப்படின்னு சொல்றோம். கிருஷ்ணருக்கு அது அது மட்டும் ஒரு லிஸ்டே போட்டுடலாம். வெண்ணெய் பிடிக்கும், அது பிடிக்கும், அப்பம் கடந்த சிற்றுண்டி, அது இதுன்னு நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்கா இவ்வளோவா பிடிக்கும் சாமிக்கு. புளியோதரை பிடிக்கும், அது பிடிக்கும், இது பிடிக்கும் அப்படின்னுட்டு.